அன்னைக்கு போனது லாஸ்ட்டாக மறந்துட்டேன். அது போனது ரோடுக்கு காய்
அனைவருக்கும் வணக்கம். இந்த பாம்பு பாருங்கள், இதான் கண்ணாடி விரியன். இது அதிக பாம்புகளையே அதிக விஷம் கொண்டவை. இது பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சிறிய பாம்பு தான், ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது குட்டி போட்டு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். இது கண்ணாடி விரியன் குட்டி வந்து சுமார் ஒரு இருபத்தஞ்சி முப்பது குட்டி அந்த மாதிரி போ போடுங்க. இரவுகளில் தான் அதிகமாக இந்த பாம்பு வரும். இந்த செடிகளில் இடையில, இந்த பழைய பொருட்கள்லாம் இருக்கு இல்லைங்க, அதுக்கடியில், இந்த மட்டைகள் இதுக்குள்ளே இதுக்குள்ளே பதுங்கி இருக்கும். ஆனால் அவ்வளோ ஸ்பீடெல்லாம் இது போகாது, மெதுவாக தான் போகும். மக்கள் யாராவது பக்கத்தில் போகும்போது என்னாங்கன்னா பயங்கரமாக ஊதுங்க, சீரும். பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.